ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மனித இனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களே வந்து அடுத்து பிறக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இது நம்பி தாங்க ஆகணும். சயின்டிஃபிக்கலாக இது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஆண்களே வந்து பிறக்காத ஒரு உலகம் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்க தான் போகுது. அது என்ன எப்படி அப்படிங்கிறதான் இன்னும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவல் நிச்சயமாக ஒரு புதுவிதமான தகவலாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது. பரிணாம வளர்ச்சி அப்படின்னா என்ன? நம்மெல்லாம் வந்து குரங்குலேருந்து தான் வந்து மனித இனம் வந்து தோன்றியது அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ பரிணாமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நான்கு காலில் நடந்த மனிதன் பார்த்தீங்கன்னா அடுத்து இரண்டு கால்களில் வந்து நடக்க ஆரம்பித்தான். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து ரோமங்கள், அதாவது ஹேர் வந்து அதிகமாக இருந்தது. பரிணாம வளர்ச்சியில் ஹேர் வந்து இல்லை. முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நீண்ட தாடைகள் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக நம்மளுடைய தாடை எலும்புகள் வந்து சின்னதாக ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு முன்னாடி வந்து நான்கு கடவா பற்கள் இருந்தது. அடுத்து மூன்று கடவா பற்களாக வந்து வந்தது. ஏன்னா நம்மளோட யூசேஜ் வந்து கம்மியாக கம்மியாக அந்த ஆர்கனே வந்து டெவலப் ஆகாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி தான் பரிணாம வளர்ச்சியில் வந்து நம்ம குரங்குலேருந்து மனித இனம் தோன்றதுக்கு பல நூறு மில்லியன் ஆண்டுகள் வந்து ஆனதுங்க. இப்போ ஏன் இந்த பரிணாம வளர்ச்சியை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிணாமத்தினுடைய அடிப்படையில் தான் ஆண்கள் இனமே வந்து தோன்றாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லலாம். அதாவது இப்போது ஒரு மோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ரேட்டுங்க, ஒரு எலி வகையை சேர்ந்தது. இன்னொன்று ஸ்ப்ரிங் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு எலி வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில், பரிணாம வளர்ச்சினா என்ன, அதோட பல நூறு வருஷங்களாக இப்போ நம்ம சொன்னோம்ல எவல்யூஷன், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலி வகையில் ஆண் எலியே வந்து பிறக்காமையே போயிருச்சுங்க. அதே மாதிரி இந்த மோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலிகள்லையும் பார்த்திங்க அப்படின்னா ஆண் இனமே வந்து தோன்றாமல் இருந்தது. அப்புறம் ஆண் இனமே தோன்றாமல் இருந்ததுன்னா அந்த இனமே வந்து அழிஞ்சு போயிருக்கணும்ல அப்படின்னா அங்கே தான் இருக்குது ஒரு டெஸ்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலியில் இருக்கக்கூடிய மற்ற குரோமோசோம்லாம் வந்து ஆண் தன்மையை உடையதாக வந்து தன்னைத்தானே மாற்றிக்கிருச்சு. அதனால வந்து புதுசாக ஒரு ஆண் இனம் வந்து தோன்ற ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்க மாதிரி இருக்கலாம். இதுக்கு முன்னாடி இப்போ மனிதர்களில் வந்து ஆண் எப்படி பிறக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களில் நாற்பத்தாறு குரோமோசோம், அதாவது இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் இருக்குங்க. அதில் இருபத்தி மூணாவது குரோமோசோம் அப்படிங்கிறது தான் செக்ஸ் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி மூணாவது குரோமோசோம் ஒரு எக்ஸு ஒரு ஒய் அப்படின்னு இருக்கும். பெண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தி மூணாவது குரோமோசோம் ரெண்டுமே எக்ஸ் எக்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ ஆணுடைய விந்தணு எக்ஸ் குரோமோசோமாவும் வச்சுருக்கலாம், ஒய் குரோமோசோமாவும் வச்சுக்கலாம். அதே மாதிரி பெண் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய கருமுட்டை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வெறும் ஒரு எக்ஸ் குரோமோசோமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ ஆண்களில் வந்து வெளிவரக்கூடிய விந்தணுக்கள்ல இப்போ நூறு சதவீதம் விந்தணுக்கள்ல ஐம்பது சதவீதம் எக்ஸாகவும் ஐம்பது சதவீதம் ஒய்யாகவும் இருக்கும். இப்போ ஆண் வெளியிடக்கூடிய அந்த எக்ஸ் குரோமோசோம் பெண்ணினுடைய எக்ஸ் குரோமோசோமோட சேர்ந்துச்சு அப்படின்னா பெண் குழந்தை வந்து பிறக்குங்க. இதே ஆண் வெளியிடக்கூடிய அந்த விந்தணு ஒய் விந்தணுவாக இருந்துச்சு அப்படின்னா அது பெண்ணோட எக்ஸ் குரோமோசோமோட சேர்ந்துச்சுன்னா ஆண் குழந்தை பிறக்கும். இப்போ சயின்டிஃபிக் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் வந்து கருவுறாங்க அப்படின்னா அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆணினுடைய விந்தணுக்கள் தான். இதில் பெண்களுக்கு எந்த விதமான ரோலுமே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த எக்ஸ் ஒய் அப்படிங்கிற குரோமோசோம் தான் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தீர்மானிக்குதுன்ட்டு. இப்போ நான் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் ஆண் இனமே தோன்றாது. அது எது அடிப்படையில் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முற்காலத்தில் ஆணினுடைய அந்த ஒய் குரோமோசோமில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் ஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குரோமோசோம் இருக்குது அப்படின்னா அதில் டிஎன்ஏ இருக்கும், டிஎன்ஏல இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக ஜீன். இந்த ஜீன் தான் வந்து ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு நம்மளுடைய கேரக்டரை வந்து கடத்தப்படுது. அதே மாதிரி இப்போ அந்த ஆயிரத்தி நானூறு ஜீனும் ஆண்களுக்கான ஒரு ஜீன் தான். இப்போ இந்த இரநூறு முந்நூறு மில்லியன் ஆண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா ஆண் ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த ஒய் குரோமோசோமில் ஃபங்க்ஷனல் ஜீன் அப்படின்னு சொன்னேன்னா அது ஆயிரத்தி நானூறாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ஐம்பது அந்த அளவுக்கு சுருங்கிருச்சு. அதாவது ஒரு ஆணினுடைய தன்மையை தீர்மானிக்கக்கூடிய ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது இந்த எவல்யூஷன்ஸில் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொன்னோம்ல, பரிணாம வளர்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒய் குரோமோசோமினுடைய அளவே வந்து ரொம்ப வந்து சின்னதாகிருச்சுங்க. அப்போது இப்படியே போயிட்டே இருந்தது அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து அந்த ஒய் குரோமோசோமே ரிலீஸ் ஆகாமல் எல்லாமே பெண்களாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸ்டெண்டில் பார்த்தீங்கன்னா ஆண்களே இல்லாமல் போயிடுவாங்க. யோசிச்சு பாருங்கள், ஆணின் ஒரு இனமே இல்லாமல் இருந்தது அப்படின்னா எப்படி வந்து மனித இனம் அடுத்த இதுக்கு போகும் அப்படின்னு. இதை பற்றி குரான்லேயும் வந்து இதை சொல்லியிருக்கலாங்கங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது குரானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பரிணாம வளர்ச்சியில் ஆணினமே வந்து தோன்றாது, ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க பெண்களாகவே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதே மாதிரி இப்போ டாட்டாய்ஸ் இருக்குல்ல, நம்மளுடைய ஆமை, ஒரு வகையான ஆமை இனம் பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி தன்னுடைய ஜெண்டரை தீர்மானிக்குதுன்னா, இப்போ ஆமை வந்து உங்களுக்கு தெரியும், கடல்ல இருந்து அந்த கடற்கரையில் போய் மணலில் குழி தோண்டி அங்கே தான் வந்து முட்டை போடும் அப்படின்ட்டு. அப்போ முட்டை போடும்போது தான் அந்த ஆமை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறது டிசைட் பண்ணுது. அது எப்படின்னா அந்த கடற்கரை மணல் இருக்குல்ல, அதோடைய வெப்ப தகுந்த மாதிரி, இப்போ வெப்பம் அதிகமாக இருந்ததுன்னா அது வந்து ஆண் முட்டையாக இருக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுதான். அதே மாதிரி வெப்பம் கம்மியாக இருந்தது அப்படின்னா பெண் முட்டையாக இருக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுதாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீன் வகை இருக்குது. அந்த க்ளவுன் ஃபிஷ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஜெண்டரே தானே டிட்டர்மைன் பண்ணுது. எப்படின்னா இப்போ அந்த மீன் கூட்டத்தில் வந்துட்டு எப்போவுமே வந்து தலைவன் அப்படிங்கிறவங்க இருக்க மாட்டாங்க, தலைவி தான். அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆணாக இருக்கக்கூடிய மீன்காக தலைவியாக மாறுறதுக்காக பெண்ணாக மாறிக்குமா. அப்போ ஒவ்வொரு இனமும் தன்னுடைய ஜெண்டரை வந்து மாற்றிக்குதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா ஸ்டோரியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்டோரி கிடையாது, சயின்டிஃபிக்னா ப்ரூவன் தான். இப்போ எல்லா இதுலேயும் இப்போ எப்படி மனித இனம் வந்து அடுத்து மாறும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னேன். இப்போ நம்மளுடைய அந்த இருபத்தி ஒய் குரோமோசோம் இல்லைன்னா மற்ற குரோமோசோம் வந்து ஆணாக அதாவது ஜெண்டரை தீர்மானிக்கிற வகையில் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஆண் இனமே வந்து இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.